அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் ஏழாம் நாள் ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு இரண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் தீராத கடன் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக தீரும். இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி குரு பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட ஆயிரத்தி எட்டு வாராகி நாணயங்களை வைத்து பூஜை செய்ய இருக்கிறோம். அந்த நாணயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாராகி தேவிக்கு குங்கும அர்ச்சனை செய்யுங்க. வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்களை சொல்லி அல்லது வாராகி தேவியின் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யுங்க. இயன்ற அளவுக்கு சிகப்பு நிறத்தாலான வஸ்திரங்களை யாராவது ஒருத்தருக்கு மட்டுமாவது தானமாக வாங்கி கொடுங்க. அது ஒரு ரவிக்கு துணியாவோ ஒரு புடவையாகவோ இருக்கலாம். அது மாதிரி கண்ணாடி வளையல்களை தானமாக வாங்கி கொடுங்க. ஆடி மாதம் அம்பாள் வழிபாட்டிற்கு மிகச்சிறந்த மாதம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இப்போ செவ்வாய் ஒரு நேரத்தில் உங்கள் கடன் தீர்வதற்கு முதல்ல தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பிரசாதமாக பானகம், பழங்கள் இது மாதிரி விஷயங்களை பிரசாதமாக வச்சுட்டு வாராகி தேவிக்கு கண்டிப்பாக செவ்வரளி மலர் சாற்றணும். இன்று பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபட்டுட்டு ஒரே ஒரு ஜாதிக்காய், இந்த ஜாதிக்காய் இருக்கிற இடத்துல பண விஷயம் கண்டிப்பாக ஏற்படும். ஜாதிக்காயை ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சு உங்கள் வழிபாட்டை செய்யுங்க. உங்கள் கடன் தீரணும், உங்கள் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனதார வழிபட்டுட்டு அதன் பிறகு அந்த ஜாதிக்காய் என்ன பண்ணுங்க, எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் முடிஞ்சு உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. ஆடி மாதம் முடிந்த பிறகு அதை எடுத்து பொடி பண்ணி சாம்பிராணி போட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்கனவே சாம்பிராணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதோட கலந்து சாம்பிராணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தூள் எடுத்து தண்ணீரில் கலந்து வீட்டை சுற்றி தெளிச்சு விடலாம். அந்த ஜாதிக்காய் இருக்கிற இடங்களில் கண்டிப்பாக பணவசியம் உண்டாகும். இந்த ஜாதிக்காயை இந்த செவ்வாய்க்கு ஒரு நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு நீங்கள் வழிபடுறதுனால உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கும். தரித்திரம் என்பது இருக்காது. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.